வெள்ளிக்கிழமை அங்கே பூஜை நடக்கும் பாருங்க, ஒரு மணி நேரம் நடக்கும். என்னன்னு போய் பாரு. எனக்கு வெளியே எனக்கு வந்து தாத்தா எடுத்து போட்டாரு. தாத்தாக்கு கொலுசு இதுதான் ஃபர்ஸ்ட் மொதல் பையனை ஆயா கேட்குற கேட்டுச்சுன்னா ஏற போல தரையில் நடக்குதுன்னு எங்கள் அப்பா கதை ஏண்டு விடுறாரு. எப்பயுமே ஆயா ஞாபகத்தமா உனக்கு இருக்கணும். இவ்வளோ அறிவு இருக்குது, அப்புறம் கட்டிக்க வேண்டியதா இருக்கு. நீ கட்டாது இருக்கிற
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எல்லா சாமி பொருளும் எடுத்து நேத்தா விளக்கு வச்சேன். சாமி முதல் அடிக்கிற அளவுக்கு நீ வந்துட்டியா?
ஆர்வ கோளாறுல அதிகமாக அடிச்சு விட்டேன். எப்படி வெள்ளையா இருக்கா?
நல்லா பளிச்சுன்னு இருக்கு. நீ வெள்ளிக்கிழமை மங்களகரமா நீ இருக்கிற வச்சா நடக்கும். நம்ம தலைவர் கடவுள் எவ்வளோ என்ன எழுதிருக்கா அதுதான் நமக்கு நடக்கும். என் கெட்ட பேர் தெரியுதா உனக்கு வித்தியாசமா?
எல்லாமே தெரியுது. எல்லாத்தையும் கமுத்தி விட்டுட்டு அட கடவுளே.
ஆ அங்க பாரு, அஞ்சு ரூபா காயின்ஸ் பாரு. காட்டிக்கிட்டேன்னு எடுத்துக்காத. நான் அஞ்சல் பட்டியல் போட்டுச்சுவேன், எடுத்துக்காத. இது நல்ல ஐடியா எனக்கு வாங்கி தந்தது, செமையாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அம்மா கிட்ட வந்து இப்போ அருணாக்குடி இருக்கான்னு கேட்டேன். அதுக்கு வந்து எனக்கு எனக்கு யாரும்மா எடுத்து கொடுத்தா?
உனக்கு ஆயா எடுத்து கொடுத்தாங்க.
அப்ப அவனுக்கு?
தம்பி அண்ணனுக்கு வந்து தாத்தா எடுத்து போட்டார். தாத்தாக்கு கொலுசு இது ஃபஸ்ட்டு மொதல் பையனை ஆயா தாத்தா எடுத்து போட்டாருக்குன்னு புவனேஷ்க்கு.
ம்
அப்புறம் ரெண்டாவது பையன் பிறந்ததுக்கு தாத்தா செய்யல, ஆயா செஞ்சுது. கொலுசும் அருணா எடுத்து போடுது. கொலுசெல்லாம் மாற்றி மாற்றி போட்டாலும் போட்டேன். இப்போ அருணா போட்டு ஆ ஆமாம், மாற்றி மாற்றி அந்த மாற்றிட்டு தான் இருந்தாலும் அந்த ஞாபகத்தை முடிச்சதுல.
இதுவுமே மாற்றி மாற்றி போட்டது தான், மாற்றி மாற்றி வாங்கினதான். ஸோ இது வந்து ம் இது வந்து புவனேஷ், இது இது வந்து என்னோடது.
ஆமாம்,
இங்கே பாருங்க எவ்வளோ கருத்து போயிருக்கு. யூடியூப்ல ஒரு வீடியோ பார்த்தோம்மா, இது எப்படி வெளுக்க வைக்கிறதுன்னு வீட்லேயே வா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு பார்க்கலாம். சரியா?
சரி சரி.
A few moments later.
இப்போதான் குளிச்சுட்டு வந்தேனா சாக்ஸ் வந்து ரொம்ப லூஸாக இருந்துச்சு. இப்போ டவுசர் இடுப்புல நிற்கவே இல்லை. அருணாக்குடி அம்மாட்ட கேட்டதுக்கு கயிறுலாம் கட்ட வேண்டாம், வெள்ளி கட்டு. அது ஒரு ரீசன் சொன்னேன். என்ன சொன்னேன்?
ஆமாம், அருணாக்குடி குழந்தையிலேயே எங்கள் அப்பாலாம் வாங்கி போட்டாரு.
ம்
அதை நான் மறக்க கூடாதுன்னு பத்திரமா அந்த இது போல மாற்றி மாற்றி அருணாக்குடி போடாத கவுரு கட்டாத ரெண்டு அண்ணன் இப்படியே தான் இருக்கிறாங்க.
அது எதுக்கு போட்டுக்கிட்டு பேண்ட் போட்டால் அந்த இடம் அப்படியே தடிச்சு போயிடுது, இதாயிருது, தழும்பாயிருது. அதனால போடலாம்.
கொஞ்சம் லூசு போடுறாங்கன்னு. அப்பாவுக்கே உங்க அப்பா வெள்ளி அரை கூட போட்டதே இல்லையாமா தெரியுமா?
ம் சரி, இத்தனை நாள் சும்மா தான் இருந்த அப்பா கட்டி விட வேண்டியதானே?
இல்ல, உங்க அப்பாவுக்கு வாங்கி கொடுத்துட்டேன்.
அப்படியா? சரி சரி.
உங்க அப்பாவுக்கு எப்பயா கூட உங்க அப்பா மாதிரி போட்டு தான் இருக்கிற வெள்ளியா இருக்குன்னு ஒரு நாள் கேட்டாரு. அது இருக்குமா பத்து வருஷமே இருக்கும். நான் வெள்ளி அருணாக்குடி போட்டதே இல்லையா, எனக்கே கஷ்டம் போச்சு, என்னடா இப்படி சொல்றேன்ட்டு.
ம்
உடனே போய் வெள்ளி அருணாக்குடி அரை பவுன் மோதிரம் வாங்கி கொடுத்தேன். மோதிரம் வந்து ராமம் போட்டுட்டாரு. என்ன பண்ணாருன்னே தெரியாது.
தொலைச்சிருச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையை சொல்ல போறேன். என்ன பண்ணதில்ல, எனக்கு தொலைச்சிட்டான். யாராச்சும் அரை பவுன் மோதிரம் தொலைப்பாங்களா? கேட்கிற கேட்டுச்சுன்னா ஏற போன தரையில் நடக்குதுன்னு இவங்க அப்பா கதையாண்டு விடுறாரு. நான் நம்பவே இல்லை. இருந்தாலும் அருணா கொடின்னு போட்டுட்டு தான் இருக்காரு, பத்திரம் வச்சிருக்காரு. இது வந்து எப்படி பாலிஷ் பண்றது?
சரி ம் மொத்தம் ரெண்டு மெத்தட் இருக்கு.
சொல்லித்தரலாம் சரிக்கணும் அப்படின்னு.
ஒன்று வந்து இது இருக்குல்லம்மா பேஸ்ட்டு, பல்லு விளக்குற பேஸ்ட்டு, அது வெள்ளை கலர் பேஸ்ட் எடுத்து தடவுனாலே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாங்கண்ணே. ஆ
வா ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி ஓகே. இந்த அருணா கொடி வந்து நீ எப்பயுமே போடக்கூடாது போடக்கூடாது. அந்த போனாலும் இன்னும் பெருசாக வாங்கி நீ இடுப்பில் போட்டுக்க. எப்பயுமே ஆயா ஞாபகத்தமாக உனக்கு இருக்கணும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாம், ஆயா போய் கூட இப்போ பத்து பாஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் ஆயா எடுக்கிறது அவ்வளோ நினப்பா இருக்குது. தாத்தா சத்தி ஒரு இருபது வருஷமே இருக்கும். இருந்தாலும் தாத்தா வாங்கி கொடுத்தது. ஓகே
இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரியல. ஜஸ்ட்டு ஒரு இன்ஸ் யூடியூப்பில் பார்த்தோம், கருப்பாக இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரில. யூடியூப்பில் பார்த்தோம், இந்த டெக்னிக் சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும்னு தெரில, ட்ரை பண்ணி பார்ப்போம்.
கண்ணே, கழுவுனாவே வெள்ளையாயிர மாட்டேங்குது பாருங்கண்ணே. அழுக்கு தாங்கண்ணே.
சரி, இந்த பேஸ்ட் கொஞ்சம் போடு.
பாரு, ஆ பாரு, தேய்ச்சது.
வீடியோவில் வந்து வெள்ளை கலர் பேஸ்ட்டு போடுங்க அப்படின்னாங்க. நம்மக்கிட்ட இப்போ கைவசம் ப்ளூ கலர் பேஸ்ட்டு தான் இருக்குது. இருக்கிறத வச்சு செய்வோம்.
ஆ அது இருக்கிறத வச்சு போட்டு அதான் நம்மகிட்ட என்ன இருக்குது அதை இதுக்கு போய் தனியாக ஓடி போய் ஓடி போய் வாங்கிட்டு வர முடியுமா?
வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யணும் பையே, அந்த மெத்தடு தான். அதை பேஸ்ட்டில் எல்லாத்துலேயும் ஒரே ஒரே பொருள் தான் போட்டு செய்வாங்க. இது ப்ளூ கலருக்கு ப்ளூ கலர் சாயம் போட்டிருப்பாங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம்
இந்த ப்ரஷ் இருக்குது, ப்ரஷ் வச்சு தேய்க்கிறது தான் தெரியும்.
பெருசு தேய்க்கலாமா? சரி ஓகே.
ஃபஸ்ட்டு அந்த ஒரு இடத்த அப்படியே தேய்ச்சிட்டு தண்ணியில் கழுவு, நல்லா இப்போ இது வழுக்குதான்னு பார்க்கலாம்.
போதும் கண்ணு, போதும் போதும்.
அப்படியா?
ஆ அல்லுக்கு தாங்கண்ணே. நான் என்ன நீ இடுப்புலேயே போடல, சும்மா வீட்டில் வச்சுருந்தது தான். அது கருப்பாயிருச்சு. நீ இடுப்பில் போட்டு டெய்லியும் தண்ணி ஊற்றின்னு வச்சுக்க, அது நம்மளுக்கு உப்பு தண்ணிக்கிறதுக்கு தானாக பளிச்சுன்னு ஆயிரும்.
வெள்ளி வந்து ஆக்சிடேஷன் ஆகுமா? காற்றுல வந்து இதுக்கு இதில் இருக்கிற கெமிக்கலும் காற்றுல இருக்கிற கெமிக்கலும் சேர்ந்து அது கருப்பாக மாறும்.
ஆ ஆ ஓ அப்படியா?
அதுக்கு பேர் தான் ஆக்சிடேஷன்.
ஆஹா.
பிஃபோர் ஃபுட்டேஜ் எடுக்காமல் போட்டோம். கழுவுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு எடுத்துருந்தோம்னா கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம காமிச்சிருந்துருக்கலாம்.
ஆ அட அது எடுக்கலையே, அவட காட்டிட்டு இருந்தீங்களா?
எடுக்காம விட்டுட்டோம்.
அந்த இதுலேயே இருக்காது.
அதில் தெரிஞ்சிருக்கும். பார்ப்போம். சோப்பு என்னென்ன கையில் கிடைக்குதோ எல்லாத்தையும் போட்டு தேய்க்கிறேன். ஏமா?
இல்லை இல்லை, நான் அது ப்ரெஸ் எனக்கு ஏன் எசவு இல்லை.
ம் இன்னொன்று இருக்குது, அந்த இது பைப்பில் இருக்கிற உப்பு கரை போகிறது. கடைசியில் அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஐயோ அது வேண்டாம்.
பாருங்க, கழுவியாச்சு.
இந்த அளவுக்கு இருக்குது.
இந்த ஆ பாருங்க, இதை விட இது இன்னும் கொஞ்சம் ஒயிட்டாகவே ஆயிடுச்சு.
ஏ ரெண்டுக்கும் ஒரே கலர் வந்துச்சு. ஏ சூப்பர். ஆ இன்னொரு ரெண்டு தச்சு இன்னும் இதாயிருங்கண்ணே.
ஃபஸ்ட்டு கரு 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 கருன்னு இருந்தது.
ஏ எப்படி இருந்தது இல்லை
இப்போ பாருங்க நல்லா ஒயிட் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ஃபஸ்ட்டு டெக்னிக்கே சக்ஸஸ் ஆயிடுச்சு.
இன்னும். ஆ இல்லை, நான் இந்த பித்தாளை பாத்திரத்தை இது தான் வச்சு நான் தேய்ச்சேன். எவ்வளோ வெள்ளையாயிருச்சு பளிச்சுன்னு. தீபனேஷ் சோடாப்பு போடுமா, உப்பு போடுமா, சுடுதண்ணில் போட்டு ஊற வச்சு எடுனா. அது எதுக்கு ஊற வச்சு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருப்போம்? நம்ம கையில் என்ன இருக்கோ அதை எடுத்து டக்கு செஞ்சிடலாம்.
அது வந்து இன்னமும் அந்த இடுக்கில் இருக்கிற அழுக்கு எல்லாமே அது போகும்னு சொல்கிறாங்க.
ஆ
பா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி,
ஸோ அதுக்கு பாருங்க, நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் சோடா உப்பு, மாவுக்கு போடுற அதே சோடா உப்பு தான், வேறு எதுவும் இல்லை. ஒன்று ரெண்டு. என்ன வீடியோவில் பார்த்தப்ப பொங்குச்சு, இதில் பொங்கவே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு. அப்படியே அது போடுமா, கொலுசு உள்ளே போடு. இப்போ இப்படி உள்ளே போடுறோம், வெளியில் வரும்போது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
அது உள்ள அப்படியே ரெண்டையும் போடலாம்.
ம் கலரே பாருமா, கலர் மாறுது தெரியுதா இல்லையா?
ம்
தண்ணி கலர் பார்த்தியா இல்லையா?
ம் ம்
போட்டோன்னே கருப்பாயிருச்சு இல்லை? பரவாயில்லையே, இது நல்லா ஒர்க் ஆகும் போலயே.
A few moments later.
ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எங்களுக்கு எதுவும் பெரிய வித்தியாசம் தெரியல. போட்ட போது தண்ணி கலர் வேணால் நல்லா அங்கே பாருங்கள் எப்படி மாறிடுச்சு.
கலர் மாறிடுச்சு.
ஆனால் அது இன்னும் நல்லா ஊறிச்சுன்னா போகும் போல்.
கொஞ்ச நேரம் ஊறணுமே தெரியல. ஆ அதான் அதான்.
பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லாவே கலர் மாறிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபைனலி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த கருகரு அருணாக்குடி இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லாயிருச்சு. அருணாக்குடி எதுக்குமா கட்டுறாங்க?
இது வெள்ளி உடம்புல தான் ரொம்ப நல்லதாமாங்க.
அதுக்கு மட்டும் இல்லை, அந்த குடல் இறக்கம் இருக்குல்ல, குடல் இறங்கும்ல, அதெல்லாம் இறங்காமல் இருக்கிறதுக்கு வந்து இது கட்டுவாங்க.
ஆ ஆமாம். ஆ ஆ இவ்வளோ அறிவு இருக்குது, அப்புறம் கட்டிக்க வேண்டியதா? அப்படியே நீ கட்டாது இருக்கிற.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதான் இப்போ கட்டுறேன்ல.
இப்போ கட்டி கழுத்து வச்சு எத்தனை வருஷம்
எத்தனை பேர் வீடியோ பார்க்குறாங்க, எத்தனை பேர் அருணாக்குடி கட்டிருக்கீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் கட்டியிருப்பாங்க. உங்க உங்க அப்பாலாம் கவுரே கட்டியிருந்தாரு, மெலிசா கவுரு கட்டியிருந்தாரு.
கட்டாதவங்க கமெண்ட் பண்ணுங்க. ம்,
எப்பட அதான் வாங்கினா அப்புறம் வந்து க கவுத்த அவுத்துட்டு வெள்ளி அருணா கூட கட்டிருந்தாரு.
நானும் கயிறு கட்டி தான் இருந்தேன், கயிறு அந்து போச்சு.
சரி,
The next day.
Mummy காலை வணக்கம்.
காலை வணக்கம். எட்டு மணிக்கு காலை வணக்கம்.
ஆ எட்டு மணி காலையில தானே, பின்னெல்லாம் மதியானம் உனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ காலை வணக்கம்.
இன்னைக்கு உன்னுடைய சமையல் என்னது?
இன்னைக்கு என்னோட சமையல் வந்து சுண்டல் குழம்பு தாங்க வைக்கிறேன்.
அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
சுண்டல். ம்
சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டேன், கருப்பு சுண்டலை.
ம்
நீ வர இப்போதான் வந்த, அதனால சுண்டலை வேவிச்சு வச்சுட்டேன்.
ஓகே ஓகே.
சுண்
அப்படின்னா சுண்டல் குழம்பு சிம்பிளா எப்படி டக்குன்னு சொல்லிடு.
ஆ சரி. நம்ம ஊரில் பாருங்க, சுண்டல் குழம்பு நல்லா வெந்துருச்சு. நான் குக்கரில் வச்சுட்டு அடுப்பில் மேலே போய் துணி காய போட்டு வரதுக்குள்ள பாருங்க, மாவு மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்படி வெந்தால் தான் நல்லா டேஸ்ட்டு நமக்கு நல்லா கிடைக்கும். இது வந்து நான் பாத்திரத்தில் மாற்றிட்டு காயெல்லாம் போட்டுக்க போகிறேன். இந்த சுண்டல் மட்டும் சுண்டல் தண்ணியை நம்ம ஊற்றி வச்சுக்கலாம், அப்போ தான் நல்லா இருக்கும். இந்த கருப்பு பீன்ஸ் கூட நான் தண்ணி மாத்திரம் பார்த்தா நான் அன்றைக்கி வந்து அந்த தண்ணி தான் குழம்பு வச்சேன், நல்லா இருந்தது. ஏன்னா சத்தான பொருள், அதனால தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நான் வந்து காய் வந்து கத்திரிக்காய் கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். நல்லா நீட் நீட்டமாக இருந்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் தான் போடுறேன், நிறைய போடல, ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம். ரெண்டு பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன், தக்காளி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பில் பார்ப்போம். சுண்டல் குழம்புலாம் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, சத்து சுண்டல்லாம். ஸ்கூல்லையே சும்மா உப்பு போட்டு வேவிச்சு குழந்தைங்களுக்கு தான் கொடுக்க சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கே நம்ம தர சொல்ல நம்ம பெரியவங்களுக்கு எவ்வளோ சத்து வேணும்னு நமக்கே தெரியணும். அதெல்லாம் இப்படி வாரத்தில் ஒரு மாதிரி சுண்டல் குழம்பு வைங்க. நான் வந்து வாரம் ஒரு மாதிரி வைப்பேன், அஞ்சு நாள் ஆயிரும். ஒரு நாளைக்கு சுண்டல் குழம்பு, ஒரு நாளைக்கு கருப்பு பீன்ஸு, இப்படி பச்சை பயிறு, இப்படி கலந்து கலந்தா உங்களுக்கே தெரியும் நான் குழம்பு வைக்கிறது. இந்த மாதிரி ஆட்டி தான் போட்டு வைப்பேன். இப்போ வந்து நான் உப்பு இது போட்டுக்கிறேன். உப்பு சின்ன ஸ்பூன் தான், ஒரு ஸ்பூன் மஞ்சள் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்றது. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. இதில் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா ஒரு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதான். ஓகே, இது நல்லா கலக்கி விட்டு வேக வைப்போம். நல்லா வேக வச்சுக்குவோம். நல்லா வேகட்டும். இதுக்கு தே தேவையான அளவு புளி ஊற வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் அரைக்கணும். தேவையான புளி நான் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம கரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நான் சுடு தண்ணியில் நான் ஊற வைப்பேன். நான் கொஞ்சம் இப்போ கழுவி சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். கழுவி வச்சு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன்.
உள்ள ஒரு வேலை செய்வோமா?
ஆ செய்வோம்.
இந்த பாத்திரங்களை வருது வாங்கினோம், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு டெஸ்டிங்கை போட்டு பார்த்துருவோம். நான் பிராண்ட் நேம்லாம் எதுவும் சொல்லலை, பிராண்ட் நேம் சொன்னால் ப்ரொமோஷன்னு சொல்லிடுவீங்க.
ஆ
நான் வாங்கினோம், எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். ம்
நேற்று சரி நீங்கள் தான் வெள்ளிக்கிழமை விளக்காதீங்க விளக்க சொன்னாங்கடி. நேற்று எல்லா சாமி பொருளும் எடுத்து நேற்று தான் விளக்க வச்சேன். இங்கே பாருங்களேன், எல்லாம் நேற்றெல்லாம் விளக்குனே. பப்பாலாம் தூக்கிட்டு போயிட்டாரு. இப்போ நான் வாங்கி வச்சிருக்கிற மாதிரி வீட்டு இப்போதைக்கு ஒடியாந்தா சரி விளக்கி காட்டிடுறேன்னு. இந்த டம்ளர் விளக்கல, இந்த டம்ளர் நான் விளக்கல.
ஆல்ரெடி ஆ அது காய்மா ஒரு நிமிஷம்.
சரி இதை விளக்கிடுவோம்.
இதுதான் வந்து விளக்கறதுக்கு முன்னாடி இருக்கிறது. இது வந்து அம்மா வந்து கையில் விளக்குனது.
ஆமாம் விளக்கணும். ஆமாம் நேற்று விளக்குனேன்.
இப்போ இந்த மருந்தை வச்சு கழுவிட்டு எப்படி ஆகுதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஆ இது இன்னொரு வாட்டி விளக்கலாம், பளிச்சுன்னு அது பார்க்கலாம்.
ம் ம் ஃபுல்லாக ஸ்ப்ரேயர் மெத்தடு தான் கொடுத்துருக்காங்க. நல்லா அடிமா, அடிச்சுட்டு அடிச்சுட்டு ஒரு இப்போ அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா அது இதாயிரும்.
ம் போதுமா? இப்படி அடிச்சா போதுமா? ஆ சரி சரி.
அப்படியே திருப்புமா,
ஆஹா சரி, இந்த டம்ளர் ரெடி.
இதை திருப்பு திருப்பு முதுகில் அடிச்சுடலாம்.
சாமி முதல் அடிக்கிற அளவுக்கு நீ வந்துட்டியா பராகியம்மா? உன்னை வெள்ளதான் பண்றான், அவனை எதுவும் நினைக்க வச்சுக்காத.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். எல்லா பொருளையும் களத்தில் இறக்கிட்டியே,
சரி, அந்த அடித்த மருந்தே ஒரு இத்தனை பொருளுக்கு யூஸ் ஆகுது.
நுர வருது.
கொஞ்சமாக அடிக்கிற மாட்டேங்குதுங்க, நீ நிறைய அடிச்சு விட்ட மருந்து
அப்பதான் ரிசல்ட் தெரியுன்னு. இங்க பாருங்க எப்படி பல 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 பலன்னு புது பாத்திரம் மட்டும் மின்னுது.
எவ்வளோ பளிச்சுன்னு பேரு. ம் இது பாருங்க இப்படி இருக்குது. நான் விளக்காட்டுறேன். இது நேற்றே விளக்குனேன், இருந்தாலுமே கப்பு கட்டிக்கிச்சு. இப்போ இந்த இந்த அடித்த மருந்து இத்தனை பொருள் நான் விளக்குறேன். இது நுரலையே விளக்காட்டுறேன்.
ஒரு ஆர்வ கோளாறுல அதிகமாக அடிச்சு விட்டேன்.
அதான் நிறைய அடிக்கூடாது, இப்படி அடிச்சுன்னா சீக்கிரம் தீர்ந்துருமே.
ஏன் அது எவ்வளோ அடிக்கணும்னு ஃபர்ஸ்ட் டைம் எங்கனால தெரில. அதான் இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல, இனிமேல் கம்மியாக அடிச்சுக்க வேண்டியதான்.
கொஞ்சம் கொஞ்சம் அடித்தா போதும். ஆ கொஞ்சம் அடித்தா போதும் மாட்டிருக்குது. ஓகே, பளிச்சுன்னு அது பேர் கழுவிப்பார்.
அந்த அருணாக்குடி கழுவுறதுக்கு இதே யூஸ் பண்ணியிருக்கலாம் போலயே, இல்லை பல பலன்னு ஆகியிருந்திருக்கும்.
ஆ போதுங்கண்ணே, இதை போடுங்க. நீ அதை இதையும் செஞ்சேன்னா கழுவிக்கலாமா? எல்லாம் விளக்கியாச்சு.
ம்
ஏன் நல்ல தண்ணி இருந்து கழுவுனா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம ஊர்லேருந்து நம்ம ஊரில் போர் தண்ணி தான்.
உன் கை பட்ட உடனே இங்க பாத்திரம் எல்லாம் வெள்ளி பாத்திரமா மின்னுது தல. செருப்பு பிஞ்சிரும். சிங்க மாதிரி இருந்துட்டு எச்சி பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன் குத்தலு.
இங்கே பாருங்க எப்படி பல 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 பலன்னு ஆயிடுச்சு. இந்த இடத்துல எல்லாம் மார்க் இருக்குது, அது போகலை. ஆனால் ஓவராலாக வந்து நல்லா புதுசாக ஆயிடுச்சு. இப்போ வராகி இது ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சைடில் ஃபோட்டோ போடுறேன். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இதெல்லாம் நல்லா ப்ரஷ்ஷு வச்சு தேய்ச்சோம்னா நல்லா போயிடும்.
அதே இந்த சொம்பு
நம்ம அவசரத்தில் வந்து ஓரளவுக்கு தான் தேய்ச்சிருக்கோம். எப்படி வெள்ளையா இருக்கா?
ஆ அருமையாக இருக்கும்.
ம்,
என்ன மாதிரி இருக்குது?
என்ன மாதிரி பாருங்க, புது சொம்பு பாருங்க.
புது சொம்பு மாதிரி.
இருக்கிறதுலையே நல்லா பளிச்சுனானது செம்பு பாத்திரம் தான். ஏமா பித்தாளை விட செம்பு நல்லா பளபளன்னு ஆயிருக்கு.
ம் நல்லா நல்லா பாத்திரம் எல்லாம் பளிச்சு நல்லா வெள்ளையாச்சுக்கணே.
ம்,
செம்பு பித்தாளை எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
எப்படி இது கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதாக இருக்கா இல்லை நார்மலாகவே இருக்கா?
இல்லை கஷ்டப்பட்டு தேய்க்கணும்லாம் இல்லை. நேற்று கூட நான் என்ன பண்ணேன், விளக்கத்துக்கு வந்து
ம்
ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் உப்புக்கல், அந்த பித்தளை ஜாமான் விளக்குற பவுடரு எல்லாம் கலந்து தான் நேற்று சாமி பொருளை விளக்குனேன்.
ம்
விளக்கு வச்சுமே அப்புறம் கலர் மாறிடுச்சு. இப்போ கஷ்டமே இல்லை, இப்படி அடிச்சு விட்டு சும்மா தேய்ச்சி அதே நுர வந்து நான் பளிச்சுன்னு இருக்குது. எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்களேன். வராகி அம்மன் பாருங்க. அம்மா தாயே வராகி அம்மா நல்லா பளிச்சுன்னு இருக்கு. நீ வெள்ளிக்கிழமை மங்களகரமாக நீ இருக்கிற சந்தோஷம். நல்லா இருக்குது, நல்லா லிசுட்டு சூப்பராக கட்டுது.
பிராண்ட் நேம் சொன்னோன்னா ப்ரொமோஷன்னு சொல்லுவீங்க. இது நான் காசு கொடுத்து வாங்கினது. அதனால் உங்களுக்கு வேணும்னா இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் எல்லாத்துலேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அமேசானில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் வாங்கிக்கோங்க.
வெள்ளிக்கிழமை அங்கே பூஜை நடக்கும் பாருங்க, ஒரு மணி நேரம் நடக்கும். என்னென்னு போய் பாரு எனக்கு முய்ய
Back.
இங்கே காய வைக்கலாம்.
பூஜைக்கு விளக்கு வேணா?
விளக்கு அப்பா வந்து இப்போ வராகி அம்மனை வைக்கிறது இல்லை, அடுத்து இப்போ சிவனுக்கு மாறிட்டார், சிவன் விளக்கு வைக்கிறாரு.
ஆ,
அப்பப்போ படம் தேட்டரை மாறுற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். நானும் அம்மனை தான் கும்பிடுவேன்.
எல்லா சாமியும் ஒன்று தான்மா.
எல்லாம் ஒண்ணுதான், எல்லாத்தையும் கும்பிடலாம்.
ஆ,
மனசு மன மனப்பிராந்தி, அதை வச்சா நல்லா இருக்குமா, இதை வச்சா நல்லா இருக்குமா? நம்ம தலையில் கடவுள் எவ்வளோ என்ன எழுதியிருக்கா அதுதான் நமக்கு நடக்கும், வேற நடக்காது.
சாமிக்கு உருவம் தான் வேற, எல்லாம் ஒன்று தான். ம்,
சக்தி எல்லாம் ஒண்ணுதான். நான் மாதிரி கிழங்கு வத்துல அப்படியே விட்டுட்டேன். எங்க தலை மழை வந்து லேஸ் தள்ளி போயிருக்கோம்.
தண்ணி எல்லாத்தையும் கமுத்தி விட்டுட்டு, அட கடவுளே,
ஆச்சோ அங்கே பாரு, காஞ்சிருந்தது கண்ணு.
தண்ணி கீழே ஊற்றிட்டேம்மா.
அதான் இது இங்கே சாய்க்கிறேன்.
ஆனா காக்கா நீயாச்சும் எடுத்துட்டு போங்கல்ல ஒரு நம்ம உங்களுக்கு நைட்டு மழை வந்திருக்கு தெரியல.
ம் சோத்து இது என்ன, இது கிழங்கு வத்தல் சூப்பராக இருக்கும்.
கிழங்கு வத்தலுக்கு என்ன ஆ ரெண்டு நாளா காஞ்சது.
ம்
நேத்து சரி மழை வராது நினைச்சு நைட்டு மழை வந்தா எனக்கு தெரியல. நானும் எடுத்து வைக்கல, முந்தா நேற்று எடுத்து வைக்கல, சரி நேற்று எடுத்து வைக்கல.
கிழங்கு கீது வாங்கி வேகாம சில கிழங்கெல்லாம் கட்டியா இருக்கும் பாத்தீங்களா? அந்த கிழங்கெல்லாம் வந்து தூக்கி போட மாட்டோம் நாங்கெல்லாம். இந்த மாதிரி வத்தல் போட்டு வச்சிருவோம், சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு, டேஸ்ட் அருமையா இருக்கு. இது வந்து வெந்த கிழங்கு தான்
அக்னிவர்கள்ட்ட ஒரு பாட்டு விற்குமே, எட்னாவுக்கு அப்படியே கை வலி வழியே தருவாங்க.
விற்கும்ல, எப்பா பெருசா எடுத்து தருவாங்க.
ம் மா கிழங்கு வத்தல் சொல்றேம்மா நானு.
ஆ வத்துல.
ஆ அந்த ஆமா, எட்னா எட்னாக்கு போனாலே இப்படி கை வலிய வலிய தருவாங்க.
ஓ அப்ப நீங்க சாப்பிட எட்னாவா? எனக்கு அதெல்லாம் மறந்து போச்சு. அள்ளியே அது டேஸ்ட் நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும், மிளகாத்தூள் தூவி தருவாங்க.
அப்ப நானுமே இந்த மாதிரிலாம் கிழங்கு வாங்கினா வே மீதி ஆச்சுன்னா இது சன்னமாக செதுக்கி போட்டு காய வச்சு வத்தலை அள்ளி வச்சுக்குவேன். எண்ணெயில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு.
இது எப்படி பண்ணணும்னு அப்படியே சிம்பிளா சொல்லுமா.
இது ஒன்றுமே இல்லை கண்ணு, கிழங்கு நம்ம உப்பு போட்டு வேவிச்சு லேசாக லேசாக கட் பண்ணி அப்படியே இப்போ வெயில காய வச்சு எடுத்து வச்சுன்னா வத்தல்.
ம் ஸோ இந்த மாதிரி மெலிசா அறுத்துக்கணும். ரொம்ப டைட் கெட்டியாக அறுத்தோம்னா மொத்தமாக இருக்கும், கடிக்க முடியாது.
ஆமாம், கடிக்க முடியாது, கடிக்க முடியாது, மெலிசாக எடுத்துக்காங்க.
டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிழங்கு நீங்கள் கட்டியாக வேகலைனா இப்படி செய்யணும்னு இல்லை, நல்ல கிழங்குல கூட செஞ்சு ஆமாம், நான் இப்போல்லாம் கிழங்கு வந்து கிலோ இருபது ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கெல்லாம் விற்குது.
நெல்லைக்கிழங்கு சார், இது நெல்லைக்கிழங்கு தானே. ஆமாம்,
இப்போ சீசன் டைமில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு ஆனாலும் நம்ம கிழங்கு சாப்பிட்டுக்கலாம்.
நாம் நிறைய வாங்கி மொட்டை மேலே அப்படி அறுத்து காய வச்சு எடுத்து வச்சோம்னா அது
இந்த வாரம் சந்தையில் வாங்கி செய்யலாமா?
செய்யலாம். அப்படி கூட எங்க இப்படி மழை வந்துருந்தா வீணா போயிருமே.
செய்யலாமா? இந்த வாரம் செ இதுக்கு மேலே மழை வராது. இந்த வாரம் நம்ம கிழங்கு வத்தல் எப்படி போகிறோன்னு வீடியோ செய்ய போகிறோம்.
ஓகே, நம்ம குழம்பு சுண்டி போயிடும், தேங்காய் அரைக்கிறேன்.
இந்த கிழங்கு வத்தல் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சைல்டுஹுட் ஃபேவரட் அதெல்லாம் கிழங்கு வத்தல். இந்த வாரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு போயிட்டு கிழங்கு ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வாங்கி கிழங்கு வத்தலை போட்டு பேசாம கிழங்கு வத்தல் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாமாமா? இங்கே நம்ம ஊர்லாம் நல்லா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா தெரியாது.
சிட்டி சைட்லாம் அது அவ்வளோக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரில, மேபி இருக்கலாம், எங்களுக்கு தான் தெரில.
ஆமா
நாங்கள் வத்தல் போடுறோம், எங்கள் வீட்டு யூஸுக்கு போடுறோம். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க, நாம் செஞ்சு பார்சலும் பண்ணி விடுவோம் எல்லாத்துக்கும்.
ஐயா அப்படி சொல்லிட்டு அனுப்ப மாட்டேன், அதனால கேட்பாங்க கம்முன்னு.
இந்த கமெண்ட் இன்னைக்கு வீடியோ புதன்கிழமை இன்னைக்கு வந்துடும். கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு வித்தா நீங்க வாங்குவீங்களா அப்படின்னு நீங்க சொல்லுங்க. கமெண்டை பொறுத்து நான் வெள்ளிக்கிழமை போய் கிழங்கு வாங்குறதா இல்லையா நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை.
ஆமா, சாரி சாரி இன்னைக்குதான்.
நீ புதன்கிழமை நீ வெள்ளிக்கிழமை.
ஆமா, இன்னைக்கு மூணு மணிக்கு நான் வீடியோ போட்டுருவோம்ல, நிலவரம் அஞ்சு மணிக்குள்ள தெரிஞ்சிடும்.
ஆ சரி. ஆ ஆ
ஆறு மணிக்கு கிழங்கு வாங்குறதா இல்லையா நம்ம முடிவு பண்ணிக்கலாம்.
நீ எவ்வளோ வச்சுல சுண்டிடுச்சு. அதான் கேட்டேன்.
அது புதன்கிழமை லீவ் விட்டாங்களா, கவர்மெண்ட் லீவு, அதனால அது ஞாயிற்றுக்கிழமை நினைச்சிட்டேன், இதை வந்து புதன்கிழமை நினைச்சிட்டேன்.
ஏ அதான் தெரியல. நாலு பேர் இதை அப்படி.
தான் நினச்சிக்கிட்டேன்.
ஒரு நாள் லீவ் விட்டாலே அது ஞாயிற்றுக்கிழமை மாதிரி ஆயிடுது.
நேற்று லெமன் சோறு ஸ்கூலில் திங்கள் நினச்சிட்டேன், எனக்கு தக்காளி சோறு தானே, என்ன லெமன் கொண்டு வந்துருக்கேன்னு நினச்சேன்.
ஆ
அப்புறம் என்ன லெமனுங்கிறேன் அக்கா, இன்னைக்கு இப்போ வியாழக்கிழமை இங்கே அப்படின்னு.
ம்
ஐயோ அப்படியே மறந்து வச்சு நான் லீவ் விட்டது. நான் திங்க நம்ம சனி ஞாயிறு நினச்சி ஞாயிற்றுக்கிழமை நினச்சி திங்கக்கிழமை நினச்சிட்டேன் அப்படின்னு. அப்புறம் சரிட்டு லெமன் சோறு சரி சிரிப்பு எனக்கே எனக்கு
இந்த மாதிரி ஒரு நாள் லீவ் விட்டா போதும், மொத்த வாரத்துல மொத்த நாளே மாறி போயிருது.
மறந்துடுறோம்.
நீங்க இந்த மாதிரி இந்த புதன்கிழமை இந்த மாதிரி உங்களுக்கு இன்சிடென்ட் நடந்ததா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நிறைய பேர் நடந்திருக்கும்.
குழம்புக்கு வந்து தேங்காயாம்மா?
தேங்காய் கண்ணு இந்த அரை மூடி தேங்காய் போட்டுக்கோ.
ம் எவ்வளோ தேங்காய்லாம் எவ்வளோம்மா விலைவாசி?
சின்ன இந்த தேங்காய் வந்துக்குன்னு பதிமூணு ரூபான்னு வாங்கினேன். இல்லை நாலு காய் ஐம்பது ரூபானா பன்னெண்டாயிரம் ரூபா.
ம்
இந்த காய் பன்னெண்டாயிரம் ரூபாங்க. பரவாயில்ல, பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்றும் பத்து ரூபா தான் இது போடுவோம். பன்னெண்டாயிரம் ரூபாய் இந்த இங்கே. இதே பள்ளிக்கூடத்தில் வாங்கினா இது பத்து ரூபா தான் இந்த காய். வாங்குறது சொல்கிறாங்க, பத்து ரூபா தான் இந்த காய். நாம் இவ்வளோ தூரத்துக்கு நம்ம போக முடியாது. அது காலைல ஆறு மணிக்கு போனால் தான் வாங்க முடியும். கொஞ்சோண்டு கடல போட்டுக்கிறேங்க.
அரை மூடி தேங்காய் ப்ளஸ் கொஞ்சம் பொட்டுக்கல்லையாம்மா?
கொஞ்சோண்டு கடல, ஒரு இருபத்தஞ்சி கிராம் கடல, இருபத்தஞ்சி கிராம்.
வீட்டில் இடம் மிஷின் இல்லாதவங்க என்ன பண்ணுறது?
கையே க இடம் தான் நமக்கு.
அது எப்படி கையில் கரெக்டாக எடை போட முடியும்?
நல்லா இந்த அளவுக்கு போட்டால் ஐம்பது கிராம், நிறைய போட்டோம்னா ஐம்பது கிராம் வருங்கண்ணே.
ம்
பாதி போட்டால் இருபத்தஞ்சி கிராம்.
அந்த இடம் மிஷின் எங்கே இருக்குது? இப்போ நான் இப்போ உடனே டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். எனக்கு
தெரியலையே, இடம் எங்கன்னு தெரியலையே. கொஞ்சோண்டு பட்டை கிராம் போட்டுக்கலாம் பாருங்க. கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்குவோம். கொஞ்சோண்டு பட்டை போட்டுக்கலாம். பட்டையெல்லாம் எடுத்து போடணும் மாட்டேங்குது. துளுண்டு தான் பட்டை இருக்குது, மேலே டப்பால் இருக்குது. அஞ்சு ரூபா காயின்ஸ் பாரு. காட்டிக்கிட்டேன்னு எடுத்துக்காத. நான் அஞ்சல் பெட்டியில் போட்டு சொல்லுவேன், எடுத்துக்காத.
அஞ்சலை பெட்டி அது பேர், அஞ்சரை பெட்டி அது.
ம் அஞ்சரை பெட்டின்னு யாரும் எடுத்துக்கா. அஞ்சலை பெட்டி ஓகே, டக்குன்னு ஆக முடியும் பாரு. இதுதான் போட்டுனா வேறு ஒன்றும் இல்லை. நான் அரைச்சிக்கிறேன், தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறேன்.
ஒரு பொருள் தேடினா கிடைக்கவே மாட்டேங்குது. அந்த வெயிட் மிஷினு இங்கே தான் எங்கேயோ இருந்தது. அந்த வெயிங் மிஷினு அது இருந்தால் அம்மா அந்த கையை கையிலேயே அளவெடுக்கலன்னு சொன்னதை அளவெடுத்து காமிக்க சொல்லலாம்னு பார்த்தா இப்போன்னு பார்த்து ஒரு வெயிட் மிஷினு கூட காணும்.
இப்போ புளி ஊற்றிக்கோ. இப்போ புளி கரைச்சிட்டேன், புளி ஊற்றிக்கோ.
அரைச்சி வச்ச தேங்காயும் வச்சுக்கலாம்.
ஆ அரைச்சி வச்சு தேங்காவை சேர்த்திக்கோ. பட்டாசு வெடிச்சங்காட்டி நம்ம இது சொல்கிறதையே எனக்கு மனசு அந்த பக்கமாக போகுது. சிம்பிளானதான் பாருங்களேன். அவ்வளோதான். நம்ம தேவையான தண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டு நல்லா கொதிச்சாட்டி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுட்டா குழம்பு ரெடி. ஈஸியானது தான். கருவாடு போட்டால் கருவாடு குழம்பு, சுண்டல் போட்டால் சுண்டல் குழம்பு, கறி குழம்பு எல்லாம் ஒரே மெத்தட் தான் நான் செய்வேன்.
கறி போட்டால் கறி குழம்பு.
மித்தது மட்டும் காய்கறி கருவாடு கறி இதெல்லாம் தான் மாற்றி வரும்.
A few moments later.
என் கெட்ட பேர் தெரியுதா உங்களுக்கு? வித்தியாசமா
நல்லாவே தெரியுது.
தெரியுதா?
என்னது மண்டையில
மண்டியில
காக்காய் போயிருச்சா?
காக்கடாய் போல கறி பூசி வச்சுருக்கிறேன். நல்லா சட்டி மண் சட்டி நல்லா விறகடுப்பு வச்சு காய வச்சு அந்த கறி இருந்தது, கறி நல்லா தடவி தடவிட்டேன். நான் போய் எப்படி
முடியல மட்டும் தேக்க மாட்டேன்மா, எதுக்கு மண்டையெல்லாம் வச்சிருக்க?
ஆ மண்டியில இருந்தா தெரியல.
ப்ரஷ் இருக்கு, எதுல தேப்ப?
பிரசவ தப்பேன்.
பல்லு விளக்குற ப்ரஷ் இல்லையா?
ஆ
அது டை அடிக்கிறதுக்குன்னே ப்ரஷ் இருக்கு.
எதுக்கு போய் வாங்கிட்டு தேவையில்ல.
இல்லாத காசு
அது அது அந்த இதுல அப்படியே தெரியும் இல்லம்மா, தோல்லாம் ஆயிருந்தா.
தொல்லாயிடுச்சா?
ஆமா பின்ன நெத்தியெல்லாம் ஆயிருக்கு.
அச்சோ, சரிப்பா ஆயிட்டு போகுது. இப்போ சரி, இப்போ நான் தாளிச்சு விட்டுக்கிறேன். கல்லில் தாளிக்கலாம், கல்லடை வாசமாக இருக்கும். மாதம் ஒரு வாட்டி அடிப்பேன், மாதம் ஒரு வாட்டி டை அடிப்பேன். எப்போ அடிக்க முடியாது, மாதம் ஒரு வாட்டி. கொஞ்சம் நம்ம வெள்ளையாக தெரிஞ்சுன்னா எதுக்கு நம்ம வீடியோல எடுக்கிறோம் பண்ணுறோம் கொஞ்சம் ஒன்றும் சொல்லுமா, ஏன்னா இயற்கையானது தான் நமக்கு.
ஆ வீடியோல அதெல்லாம் யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
கேட்கலையா, நம்ம வயசான மாதிரி காட்டிக்கோனே. எல்லாம் வயசான அடிக்கிறதா அடிக்குது, நமக்கு என்ன போய் என்ன வயசு எவ்வளோ கிடக்குன்னு தான் அடிச்சுக்கிறது. ஏன் உனக்கு எதாவது பிள்ளை இருக்குதா பிரச்சனை?
எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ கரெக்டா முடியல மட்டும் அடின்னு நான் சொல்றேன்.
ம் கேட்டுக்கோ.
நெத்தியெல்லாம் அடிச்சுட்டு இருக்கிறதா நல்லா இல்லை. அடுத்த டைம் அடிக்கும்போது சொல்லு, நானே வந்து அடிச்சு விட்றேன்.
சரி சந்தோஷம். ஏய்
ப்ரஷ் ஒன்று வாங்கலாம். ப்ரஷ் வாங்கி அழகா நீ கரெக்டா அடிச்சினா நீட்டா இருக்கும்.
ஆ
இப்படி அடிச்சினா நெத்தியெல்லாம் டையா இருக்குமா.
ஆமாம் ஆமாம், தொடச்சேன் போகலையா? சரி, இப்போ வந்து கொஞ்சம் வடகமும் கரும்பு தலையும் தான் போட்டேன்.
ஏன் நெருப்பு மேலே வரவே இல்லை?
நான் தான் அடுப்பு குறைச்சிட்டேங்க. வேறு ருவின்னு வரும், குறைச்சிட்டேன்.
ம்
எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு நமக்கு டைம் இருக்கும் போது தான் நான் செஞ்சுக்குவேன். நம்ம வேலை வேலை வேலைன்னு வேலையிலேயே தான் கிடக்குறோம். நமக்குன்னு கொஞ்சம் நேரமாச்சும் ஏதோ ஒரு நேரம் ஒதுக்கி நம்ம கொஞ்சம் அழகுபடுத்திக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். இப்போ இந்த இன்னைக்கு ஒன்றுமே நான் செய்யலை, வெறும் சுண்டல் குழம்பு ஒன்று தான் வச்சேன். அதே எனக்கு டைம் இப்போ கொஞ்சம் கிடச்சிது, வேலைக்கு போகிற டைமுக்கு முன்னாடியே. சரி அதுக்குள்ள கொஞ்சம் டை அடிச்சுக்கலான்ட்டு டை அடிச்சுட்டு சுடு தண்ணி எங்கள் அடுப்பில் அங்கே போட்டிருக்கிற ஹீட்டரில் டீ கொஞ்சம் குடிச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு வேலைக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கிறேன்.
சீக்கிரங்களே அந்த ட்ரையரில் முடியை காய வச்சுட்டு போ.
ஆ அதான் அதான் சரி, டைம் இருந்தால் காய வைக்கிறேன். அது காய வச்சுக்கிறேன், கொஞ்சம் காய வச்சா தான் பரவாயில்ல எனக்கு உடம்புக்கு.
ம்
நீங்கள் நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமை வந்து சுண்டல் குழம்பு தான் வச்சுருக்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ பையன் ரசம் வைமானா, ரசம் நேத்தான் வச்சேன். ரசம் கொஞ்சோண்டு இருக்குது போதும். ரசம் சுண்டல் குழம்புக்கெல்லாம் ரசம் எங்கள் வீட்டில் தீராது, குழம்பே ஊற்றி சாப்பிடுவாங்க அப்போல்லாம். அதே இன்னைக்கு வெறும் குழம்பு மட்டும்தான் வச்சேன். உங்கள் வீட்டில் என்னென்னு சொல்ல நானும் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க நம்ம வீட்டில் இன்னைக்கு சுண்டல் குழம்பு தான் சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். வேணா அப்படியே ஆளுங்க ஒரு மூணு டீ குடிச்சுக்குவோம். உனக்கு டீ வேணுமா?
எனக்கு வேணாமா.
ஏன் நான் தான் குடிப்பேன். என்ன எல்லா வேலையும் முடிச்சு கலப்பில் இருக்கிறேன். ஒரு டீ அடிச்சுட்டு வேலைக்கு கிளம்பலாம்.
A few moments later.
So குழம்பு எல்லாமே தயாராகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட் பார்க்குறது அப்பா. எப்படி பாருங்க?
சுண்டல் குழம்பு கத்திரிக்காய் போட்டிருக்கிறனால டேஸ்ட்டே தனி, அருமையாக இருக்குது.
இதே தான் நேற்று கருவாட்டு குழம்புக்கும் சொன்னேன், சுண்டல் குழம்புக்கு அதே டைலாக் சொல்கிறேன். கத்திரிக்காய் சுண்டல் எல்லாம் போட்டதுனால டேஸ்ட்டே தனியாமா.
நான் செஞ்சு செஞ்சு போடுறதுனால தின்னுட்டு தின்னுட்டு உடம்பு உருக்கி வச்சிருக்குது. உடம்பு புஷ்ஷுன்னு வச்சிருந்தா நான் வச்சு சோறு போடுறதுக்கு அழ- என் குழம்பு தின்னு என் பசங்க தான் நல்லா இருக்கிறாங்க. இங்க பாருங்க எப்படி இது நல்ல ஐடியா, எனக்கு வாங்கி தந்தது செமையாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அம்மா சமையல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு ஏர் ட்ரையர் ஒன்று வாங்கியிருந்தோம் ஆல்ரெடி. அது வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் வச்சுட்டே இருந்தாங்க. அம்மா இன்றைக்கி நீ இது யூஸ் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி அம்மா வலுக்கட்டாயப்படுத்தி ஏர் ட்ரையர் யூஸ் பண்ண வச்சேன். அம்மாவுக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. என்ன வேலைக்கு கிளம்பும்போது ஒவ்வொரு டைமும் ஈரத்தலையிலேயே போகிறதுனால அம்மாவுக்கு வந்து அந்த வீசிங் ப்ராப்ளம் மாதிரி வந்துருச்சு. கோல்டு பிடிச்சா போகவே மாட்டேங்குது, அலர்ஜி மாதிரி ஆயிடுச்சு. அதனாலேயே இது வாங்கினோம், நல்லாவே ஒர்க் ஆகுது. ப்ளஸ் இன்றைக்கி வந்து நிறையா வீடியோ, இந்த வீடியோலாம் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ஆடியோ கேட்குறீங்களே கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். கிழங்கு வத்தல் போட்டால் நீங்கள் வாங்குவீங்களா இல்லையானு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அதை பற்றி நம்ம என்னென்னு பேசலாம். Tata, bye bye, see you.